எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது vitamin D. Vitamin டிங்கிற அந்த சத்து ரொம்ப ரொம்ப அவசியம் உடம்புக்கு. நமக்கு டயர்ட் ஆகிறது, சீக்கிரம் எலும்பு முறிவு வர்றது, இதெல்லாமே விட்டமின் டியோட குறைபாடுடைய ஆரம்ப அறிகுறிகள் அப்படிங்கிறாங்க. ஃப்ரீயாக கிடைக்கிது சன்லைட்டில். நம்ம கொஞ்சம் நேரம் சன்லைட் படுற மாதிரி நம்மளுடைய உடம்பை வாக்கிங்கோ இந்த மாதிரி வேலைகளை நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பழைய காலத்தில் பார்த்திங்கன்னா பாட்டிங்கெல்லாம் பிறந்த குழந்தைய கொஞ்சம் நேரம் எண்ணெயெல்லாம் தடவி கொஞ்சம் நேரம் வெயிலில் படுக்க வச்சிரு பார்த்துருப்பீங்க. அது எவ்வளோ ஒரு என்ன சொல்கிறதுங்க, பழைய ஆளுங்க பண்ணுற அது ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு காரண காரியங்கள் இருந்திருக்கு. நம்ம அதை கண்மூடித்தனமாக ஃபாலோ மட்டும் பண்ணினாலே போதும், நம்ம உடம்புக்கு எந்த விதமான வியாதியும் வராதுன்னு நினைக்கிறேன். நீங்களும் அதான் நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். மத்தியான நேரத்தில் வெயிலில் அவ்வளோ விட்டமின் சத்து இருக்குங்கிறாங்க. தோல் வழியில் தோலில் அப்சார்ப் ஆகி தோலில் இருக்கிற ரத்த நாளங்கள் வழியில் கல்லீரலுக்கும் கிட்னிக்கும் போய் அங்கே தான் இது ஆக்டிவ் விட்டமினாக டியாக கன்வெர்ட் ஆகுது. முட்டைக்கோஸு, cauliflower, மீன் எண்ணெய்கள், பால் பொருட்கள் எல்லாமே இருந்தாலும் டைரெக்டாக கிடைக்கிற சன் லைட்லேருந்து கிடைக்கிற விட்டமின் மாதிரி வராது. அந்த அளவு நமக்கு vitamin d வந்து சத்து இருந்துச்சுன்னா, கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம அதை கண்டுபிடிச்சிட்டு அது மாத்திரை மூலமாகவும் கரெக்ட் பண்ணலாம். வாரத்துக்கு ஒரு நாள் வீதமாக எட்டு நாள் எடுத்துக்க சொல்கிறாங்க. இல்லைன்னா இன்ஜெக்ஷன் மூலமாகவும் எடுத்துக்கலாம். ஆனால் நமக்கு நம்மளுடைய ஆரோக்கியத்தை பேஸ் பண்ணி பார்த்தோன்னா நம்மளுடைய வாக்கிங்கு இல்லாட்டினா நம்மளுடைய அந்த வேலைகளை வெயிலில் படுற மாதிரி இப்போது விவசாயிங்கள்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு எந்த விதமான குறைபாடும் வராது. அந்த அளவுக்கு அவங்க நிற்கிறாங்க வெயிலில். அந்த மாதிரி நம்மளுடைய டே டு டே லைஃப் நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கிட்டால் நம்ம ஹெல்த் ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். மெயினாக ஏசியில் உட்காந்து ஒர்க் பண்ணுறவங்க, உட்காந்துட்டே ஒர்க் பண்ணுறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதாவது வீட்டுக்குள்ளேயே இருந்து வேலை பண்ணுறவங்களுக்கும் இது பிரச்சனை தான். அதனால் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை நம்ம மாற்றிக்கிட்டாலே போதும்னு நினைக்கிறேன். ஓகேங்க, பாய்.